வணக்கம். பொதிகையின் செய்திகளுக்காக ஜோதி லட்சுமி. தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதிய இந்தியாவை கட்டமைப்பதில் இளைஞர்கள் பெரும் பங்கு வகிக்க குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தல். அடுத்த மாதம் 11ஆம் தேதி மக்களவை முதற்கட்ட தேர்தல். நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடலோர காவல் படையினர் கைது செய்துள்ளனர். மொசாம்பிக் நாட்டில் புயலில் சிக்கி தவித்த 192 பேரை இந்திய கடற்படை மீட்டுள்ளது. Sultan Azlan Shah hockey India இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. விரிவான செய்திகள். தீவிரவாத அமைப்புகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் நிதி உதவி அளிப்பதை தடுக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக அத்தகைய நிதி உதவி அளிப்போரின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு அமைப்பு இத்தகைய நிதி உதவியை தடுக்கும் நடவடிக்கையாக 13 பேரை அடையாளம் கண்டு அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்திருப்பதாக உள்துறை அமைச்சக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி அளிப்போரின் சொத்துக்களை முடக்கி அவற்றை பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளை தொடங்கியிருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுமார் 7 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அந்த வகையில் முதல் கட்டமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குர்கிராம் பகுதியில் உள்ள சாகூர் அகமது ஷா என்பவரின் மாளிகை அமலாக்கத்துறை கையகப்படுத்தியுள்ளது. தற்போது சாகூர் அகமது புதுதில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜமாத் உத்தவா அமைப்பின் தலைவர் நிதி உதவி பெற்றிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து இந்த நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்துள்ளது. சாகூர் அகமது ஷா தவிர மேலும் 10 பேரின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலக காசநோய் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டுள்ள செய்தியில், காசநோய் கிருமியை கண்டுபிடித்த ராபர்ட் காக்கின் நினைவு தினத்தையொட்டி ஆண்டுதோறும் மார்ச் 24ஆம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு உலக காசநோய் ஒழிப்பு தினம் இதுவே தருணம் என்ற மைய கருத்துடன் கடைபிடிக்கப்படுவதாகவும், வரும் 2025ஆம் ஆண்டுக்குள் காசநோயை முற்றிலுமாக ஒழிக்கும் இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த கருத்து அமைந்துள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டுக்கு 5 வருடங்களுக்கு முன்னதாகவே காசநோயை ஒழிக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும், அதனை நோக்கிய பயணத்தில் இந்நோயை ஊக்கமுடன் ஒழிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் அந்த செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய் ஒழிப்பில் ஈடுபட்டுள்ளவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்தியாவில் காசநோய் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டில் ஊழல், பசி, கல்வி அறிவின்மை, ஏழ்மை, ஜாதி பாகுபாடு, நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்கள் இடையேயான வேறுபாடு ஆகியவற்றை களைந்து புதிய இந்தியாவை கட்டமைப்பதில் இளைஞர்கள் பெரும் பங்கு வகிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு நேற்று தில்லி பல்கலைக்கழக மாணவர்களிடையே பேசுகையில் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்கள் எந்த ஒரு செயலை கவனத்துடனும் எதிர்வினைகளை கருத்தில் கொண்டும் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதிய இந்தியாவின் கட்டமைப்பில் இளைஞர்களின் பங்கு முக்கியமானது என்று குறிப்பிட்ட அவர், சமய ஒற்றுமை, அமைதி மற்றும் பாரம்பரியத்தை காத்தல் ஆகியவற்றை இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் 2 இந்து சிறுமிகள் கடத்தப்பட்டு வலுக்கட்டாயமாக இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டதாக வெளியான தகவல் குறித்து அறிக்கை அளிக்குமாறு இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரை வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹோலி பண்டிகையையொட்டி டார்கி நகரில் 2 சிறுமிகளை கடத்திய சிலர் அவர்களை மதமாற்றம் செய்ததாக பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை அனுப்பி வைக்குமாறு அங்குள்ள இந்திய தூதரை டுவிட்டர் செய்தியில் சுஷ்மா ஸ்வராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். இனி தேர்தல் செய்திகள். அத்வானி போட்டியிட்ட காந்திநகர் தொகுதியில் இம்முறை அமித்ஷா போட்டியிடுவார் என பிஜேபி சார்பில் வெளியிடப்பட்ட மக்களவைத் தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் தற்போது மக்களவை உறுப்பினர்களாக உள்ள 14 பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலுடன் குஜராத் மாநிலத்தில் மொத்தம் 16 பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். பிஜேபி சார்பில் போட்டியிட மேலும் 48 வேட்பாளர்கள் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கோவா மாநிலத்தில் போட்டியிடும் 2 பேர், மத்திய பிரதேசத்தில் 15 பேர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 10 பேர் ஆகியோர் இந்த பட்டியலில் அடங்குவர். ஹிமாச்சல பிரதேசத்தில் பிஜேபி வேட்பாளர்கள் 4 பேரும், கர்நாடகா மாநிலத்தில் 2 பேரும் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். குஜராத் சட்டப்பேரவைக்கு 3 தொகுதிகளில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களின் பெயர்களையும் அக்கட்சி அறிவித்துள்ளது. இந்த பட்டியலை மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான ஜே.பி. நட்டா வெளியிட்டார்.
விஜய் சங்கல்ப் சபா என்ற தேர்தல் பிரச்சாரத்தை நாடு முழுவதும் இன்று பிஜேபி தொடங்கியது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் வெவ்வேறு இடங்களில் தொடங்கி வைத்தனர். இந்த பிரச்சார கூட்டத்தில் மூத்த தலைவர்கள் பங்கேற்று மக்களிடையே வாக்கு சேகரிக்க தொடங்கியுள்ளனர். இன்று தொடங்கி நாளை மறுநாள் வரை கட்சியின் மூத்த தலைவர்கள் நாடு முழுவதும் பல்வேறு மக்களவைத் தொகுதிகளில் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள் என அக்கட்சியின் பேச்சாளர் முக்தர் அப்பாஸ் நக்வி நேற்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். அமித் ஷா இன்று ஆக்ராவில் பிரச்சாரம் செய்ய இருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோவில் இன்று பிரச்சாரம் செய்ய இருப்பதாக கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் தெரிவித்தார். தமிழகத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நாளை மறுநாள் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று குறிப்பிட்ட அவர், இந்த பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 5 ஆண்டுகளில் நிறைவேற்றிய திட்டங்கள் குறித்து மக்களிடம் அனைத்து தலைவர்களும் எடுத்துரைப்பார்கள் என்றும் தெரிவித்தார். மூத்த தலைவர் உமா பாரதி இன்று அக்கட்சியின் துணைத் தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தீர்ப்பு 2019 பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு 7:30 மணி முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு 2019.
செய்திகள் தொடர்கின்றன. நாடு முழுவதும் அடுத்த மாதம் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளுக்கான முதல்கட்ட வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை கடைசி நாளாகும். ஏற்கனவே வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய தொடங்கிய நிலையில் நாளை கடைசி நாள். நாளை மறுநாள் அனைத்து வேட்புமனுக்களும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மனுக்களை திரும்பப் பெற அறிவிக்கப்பட்ட தேதிக்கு மறுநாளே இறுதி வேட்பாளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடும். இரண்டாம் கட்டத்தில் தமிழகத்தில் அடுத்த மாதம் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தருமபுரி மக்களவைத் தொகுதி பற்றிய ஒரு அலசல்.
தர்மபுரி மக்களவைத் தொகுதி தமிழ்நாடு கர்நாடகா எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. தர்மபுரி மக்களவைத் தொகுதி. இந்த மக்களவைத் தொகுதி பாலக்கோடு, பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் தனி, மேட்டூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை தன்னகத்தே கொண்டதாகும். விவசாயம், குறிப்பாக சிறு தானியங்கள், தக்காளி உட்பட பல வகை காய்கறிகளின் சாகுபடி, தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒகேனக்கல் அருவி, நெற்களஞ்சியமான காவிரி டெல்டா பகுதிக்கு பாசன வசதி வழங்கும் 1934ஆம் ஆண்டு கட்டப்பட்ட மேட்டூர் அணை, இப்படி பல சிறப்புகளை கொண்டது தர்மபுரி மக்களவைத் தொகுதி. 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் அணி தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுகவைச் சேர்ந்த PS மோகனை 77,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சிப்காட் தொழிற்பேட்டை மற்றும் ராணுவ ஆராய்ச்சி மையத்திற்கான கோரிக்கை, தோப்பூர் களவாய் புறவழிச்சாலை, ஒகேனக்கல் அருவியை சுற்றிய பகுதிகளில் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பிற்கான நடைமுறைகள், தக்காளி குளிர்பான தொழிற்சாலை மற்றும் தீர்த்தமலை பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகள் ஆகியவை இத்தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளாகும்.
தருமபுரி மாவட்டத்தில் தொழில் மைய சிப்காட் தொழில் மையம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்களை தேர்வு செஞ்சு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அதுக்கு உண்டான நடவடிக்கை இன்ன வரையும் எடுக்கவில்லை. இனி வருகின்ற நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் யாராக இருந்தாலும் இனியாவது அத்தகையான திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்து சிறப்பாக அது அத்தகைய ஒரு தொழில் வளத்தை ஏற்படுத்தினால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் யாரும் வெளியூருக்கோ அண்டை மாநிலத்துக்கோ செல்லாமல் இவர்கள் இங்கேயே பிழப்பு தள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
எங்கள் ஊரில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி பண்ணி கொடுக்கணும். அப்புறம் சிப்காட் இது வந்தால் அவங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணிங்கன்னா பரவாயில்ல. எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனையும் அதிகமாக இருக்குது. அதுக்கும் ஏதோ ஒரு வரவங்க ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணிங்கன்னா பரவாயில்ல.
நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்துக்கு குடி தண்ணீர் போகிறதா இருக்குது. மழை இல்லாத காரணத்தினால கிணறுங்கள்லாம் காஞ்சி போச்சு. அதனால் தண்ணி கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. தண்ணி பிரச்சனை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. அது வந்து டெய்லி நார்மலாக கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதும்.
வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் அக்கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் டாக்டர் செந்தில்குமார். இரண்டு முக்கிய கூட்டணியும் மருத்துவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்தியுள்ளன. இத்தொகுதி மக்கள் அடுத்த மாதம் 18ஆம் தேதியன்று மக்களவைத் தேர்தலில் வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றிட மே 23ஆம் தேதியன்று முடிவு அறிவிக்கப்படும்.
காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்கள் கொண்ட 8வது பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேலும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைக்கு போட்டியிடும் 53 வேட்பாளர்களையும் சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் 32 வேட்பாளர்களையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. தற்போதைய மக்களவை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடக மாநிலம் குல்பர்கா தொகுதியிலும், முன்னாள் மகாராஷ்டிர முதலமைச்சர் அசோக் சவான் நாண்டட் தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். போபால் தொகுதியில் திக்விஜய் சிங்கும், நைனிடால் தொகுதியில் ஹரீஷ் ராவத்தும் போட்டியிடுகிறார்கள். மேலும் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் வீரப்ப மொய்லி, KM Muniyappa ஆகியோரும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 8வது வேட்பாளர் பட்டியலில் கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் 218 வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான மே மாதம் 19ஆம் தேதிக்கு பின்னரே கருத்து கணிப்புகளை வெளியிட வேண்டும் என்று ஊடக நிறுவனங்களை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஊடக நிறுவனங்களின் இணையதளம் மற்றும் சமூக வலைதளங்களில் கருத்து கணிப்புகள் தொடர்பான அறிவுறுத்தலை முதல் முறையாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தொலைக்காட்சி, வானொலி, கேபிள் நிறுவனங்கள் போன்ற ஊடகங்கள் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னரே விளம்பரங்களை வெளியிட வேண்டும் என்றும், வாக்குப்பதிவுக்கு 2 நாட்கள் இருக்கும் நிலையில் எந்தவொரு விளம்பரங்களையும் சமூக வலைதளங்கள் கூட வெளியிடக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பின்னர் செய்தி நிறுவனங்களின் ஒலிபரப்புகளை தேர்தல் ஆணையம் கண்காணிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. நாட்டிலேயே தமிழகம் கல்வி மற்றும் மருத்துவ துறைகளில் முன்னோடியாக விளங்கி வருவதாக, மேலும் பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மக்களவைத் தேர்தலில் வேலூர் தொகுதியில் போட்டியிடும் அஇஅதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பேசுகையில் தெரிவித்தார். வேலூரை அடுத்த சத்துவாச்சாரியில் பேசிய அவர், ஏழைகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்க தமிழக அரசு சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பெயர் இன்று அறிவிக்கப்படும் என்று மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அழகிரி, காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்றும், தேர்தல் பிரச்சாரத்திற்காக ராகுல்காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர் தமிழகம் வரவுள்ளதாகவும் கூறினார். முன்னதாக இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் திருநாவுக்கரசர், செல்லக்குமார், வசந்தகுமார், ஜெயக்குமார், விஷ்ணு பிரசாத், ஜோதிமணி ஆகியோர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இனி விரைவுச் செய்திகள்.
ராமேஸ்வரம் நெடுந்தீவு இந்திய கடல் எல்லை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடலோர காவல் படையினர் கைது செய்துள்ளனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்த 2 படகுகள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட மீன்பிடி வலைகளும் அவர்கள் பறிமுதல் செய்தனர். இந்தோனேஷியாவில் உள்ள மொலோகாஸ் தீவில் 6.3 ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு நிலையம் உறுதி செய்துள்ளது. இந்த நிலநடுக்கம் இந்தோனேஷியாவின் வடமேற்கு நகரமான டெர்னேட் 147 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் 76.5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. எனினும் நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதம் குறித்த தகவல் வெளியிடப்படவில்லை. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க படை வீரர்கள் இருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க பாதுகாப்பு படை அதிகாரிகள் கூறுகையில், ஆப்கானிஸ்தானின் வடக்கு மாநிலமான குந்தூஸ் பகுதியில் தீவிரவாதிகளுடனான மோதலின் போது படை வீரர்கள் 2 பேர் கொல்லப்பட்டு அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதுகுறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகர் லே தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்படும் பனிப்பொழிவை அடுத்து அங்குள்ள பயணிகள் 187 பேர் இந்திய விமானப்படை விமானம் மூலம் கார்கிலை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பத்திரமாக கொண்டு செல்லப்பட்டனர். இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜம்முவிலிருந்து 71 பயணிகளும் ஸ்ரீநகரிலிருந்து 61 பயணிகளும் கார்கிலுக்கு அழைத்து வரப்பட்டனர். பின்னர் கார்கிலிலிருந்து ஸ்ரீநகருக்கு 27 பேரும் ஜம்முவிற்கு 20 பேரும் அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவால் மூடப்பட்டுள்ள சாலைகளை சீரமைக்கும் பணி நிறைவடைந்து அடுத்த மாதம் இறுதியில் போக்குவரத்திற்கு திறக்கப்படும் என்று அதிகார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இனி உலகச் செய்திகள். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யாவின் தலையீடு குறித்த விசாரணை அறிக்கையை ராபர்ட் முல்லர் நீதித்துறையிடம் சமர்ப்பித்துள்ளார். புலனாய்வுத்துறையின் முன்னாள் இயக்குநரும் வெள்ளை மாளிகை சிறப்பு விசாரணை அதிகாரியுமான ராபர்ட் முல்லர் இந்த வழக்கை விசாரித்தார். சிறப்பு விசாரணை அதிகாரியான இவர் தேர்தல் தலையீடு குறித்து விசாரணை மேற்கொண்டார். கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலின் போது குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெறும் வகையில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஹிலாரி கிளின்டனின் மின்னஞ்சல் மற்றும் பிரச்சார அலுவலக கணினிகளில் இணையதளம் மூலம் ரஷ்யா ஊடுருவியதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் அமெரிக்க வாக்காளர்களிடையே ஹிலாரிக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்க சமூக வலைதளங்களில் ரஷ்யர்கள் ஊடுருவி பதிவுகளை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
அந்த விசாரணையில் 3 நிறுவனங்கள் 34 நபர்கள் மீது கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டது. அதில் 7 பேர் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். ஒருவர் மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் விசாரணை நிறைவுற்றதை அடுத்து ராபர்ட் முல்லர் நீதித்துறையிடம் தமது அறிக்கையை சமர்ப்பித்தார். அறிக்கை மீதான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து நீதித்துறை பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரெக்சிட் மசோதா நாடாளுமன்ற உறுப்பினர்களின் போதிய ஆதரவுடன் தாக்கல் செய்யப்படும் என பிரிட்டன் பிரதமர் தெரேசா மே தெரிவித்துள்ளார். பிரெக்சிட்டுக்கான இறுதி தேதியை வரும் மே மாதம் 22ஆம் தேதி வரை நீட்டிக்க வேண்டுமென்றால் அது தொடர்பான ஒப்பந்தத்துக்கு ஒரு வாரத்துக்குள் பிரிட்டன் நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் நிபந்தனை விதித்துள்ள நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரெக்சிட்டுக்கு பிந்தைய ஐரோப்பிய நாடுகளுடனான உறவு குறித்து ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தால் அது நிறைவேற்றப்படுவதற்கு போதுமான உறுப்பினர்களின் ஆதரவு இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு போதிய உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பது உறுதி செய்யப்படாவிட்டால் ஐரோப்பிய யூனியன் விதித்துள்ள நிபந்தனையின்படி இந்த வாரத்துக்குள் அந்த ஒப்பந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய மாட்டேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மசோதாவை தாக்கல் செய்வதற்கு நாடாளுமன்ற அவைத் தலைவரின் அனுமதி கட்டாயம் பெற வேண்டும். தாய்லாந்து நாட்டில் கடந்த 2014ஆம் ஆண்டு ராணுவ புரட்சி ஏற்பட்ட பின் முதன்முறையாக இன்று நடைபெறும் பொதுத் தேர்தலில் மக்கள் வாக்களித்து வருகின்றனர். ராணுவ தளபதியும் பிரதமருமான பிரயோத் சான் ஓச்சா அதிகாரத்தை தக்கவைக்கும் நோக்கில் போட்டியிடுகிறார். மற்ற அரசியல் கட்சிகள் அவருடன் கூட்டணி சேராமல் தனித்து போட்டியிடுகின்றனர். மொத்தம் 5 கோடிக்கும் மேற்பட்டோர் இத்தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். 2015ஆம் ஆண்டு தேர்தல் நடத்துவதாக கூறியிருந்த தாய்லாந்து ராணுவ அரசு பின்னர் அதை பலமுறை ஒத்திவைத்தது. மொசாம்பிக் நாட்டில் புயலினால் பாதிக்கப்பட்டு சிக்கி தவித்த 192 பேரை இந்திய கடற்படை மீட்டுள்ளது. புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு புயலால் பாதிக்கப்பட்ட 1381 பேருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டுள்ளது. இதாய் என்னும் புயலினால் தென்னாப்பிரிக்காவின் அருகே கிழக்கு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டு மொசாம்பிக், ஜிம்பாப்வே, மலாவி ஆகிய நாடுகளில் 134 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புயலினால் பாதிக்கப்பட்ட மொசாம்பிக் அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்தியா சார்பில் 3 கடற்படை கப்பல்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்திய ஹெலிகாப்டர் மூலம் பாதிக்கப்பட்ட இடங்களில் மக்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் விநியோகிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஜிம்பாப்வே, மலாவி நாடுகளுக்கும் இந்தியாவின் சார்பில் உதவிகள் அளிக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது.
மாலி தீவில் உள்ள கிராமம் ஒன்றில் நடத்தப்பட்ட பயங்கர தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 115 பேர் உயிரிழந்தனர். டோகான் தீவிரவாத குழுவைச் சேர்ந்தவர்கள் அந்த கிராமத்திற்குள் புகுந்து அத்துமீறி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும், இதில் ஒகாசொகு கிராம தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்ததாகவும் ஐநா மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ள அந்த அமைப்பினர் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். டோகான் கிராமத்தில் இரு பிரிவினருக்கிடையே தொடர்ந்து ஏற்பட்டு வரும் மோதலின் ஒரு பகுதியாக இந்த கொடூர தாக்குதல் நடந்துள்ளதாகவும் மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. மாலி ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நார்வே கடல் பகுதியில் என்ஜின் பழுது காரணமாக நடுக்கடலில் தவித்த 1300 பயணிகள் அவசரகால விமானம் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். மோசமான வானிலை மற்றும் என்ஜின் பழுதடைந்ததால் அந்த கப்பல் தெற்கு நார்வே கடல் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் பயணித்த பயணிகள் ஹெலிகாப்டர்கள் மூலம் தொடர்ந்து மீட்கப்பட்டு வருவதாக நார்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். நடுக்கடலில் தத்தளித்த அவர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி விளையாட்டுச் செய்திகள். மலேசியாவில் நடைபெற்று வரும் சுல்தான் அஸ்லான் ஷா ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போ நகரில் இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் இந்திய அணி 2-0 என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. மற்ற ஆட்டங்களில் தென்கொரியா 6-3 என்ற கோல் கணக்கில் கனடாவையும், மலேசியா 5-1 என்ற கோல் கணக்கில் போலந்தையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள இதர ஆட்டங்களில் கனடா போலந்தையும் ஜப்பான் மலேசியாவையும் எதிர்கொள்கின்றன. காஷ்மீர் மாநிலம் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு 20 கோடி ரூபாய் நிதியை BCCI வழங்கியுள்ளது. இந்த தொகை மறைந்த CRPF மற்றும் முப்படை வீரர்களுக்காக வழங்கப்பட்டது. வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் IPL 2019 தொடக்க விழா நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு அதற்கான தொகை நிவாரண நிதியாக அளிக்கப்பட்டுள்ளது என BCCI Vinod Rai தெரிவித்துள்ளார். இதில் ராணுவத்துக்கு 11 கோடி ரூபாயும், CRPFக்கு 7 கோடி ரூபாயும், கடற்படை மற்றும் விமானப்படைக்கு தலா 1 கோடியும் நிதி உதவி செய்யப்படுகிறது.
மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரர்கள் ஜோகோவிச், நவோமி ஒசாகா ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் உலகின் முதல் நிலை வீரர் ஜோகோவிச் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலிய வீரர் பெனர் டோமிக்கை வென்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். மற்றொரு ஆட்டத்தில் முன்னணி வீரரான டொமினிக் தீம் 4-6, 4-6 என்ற செட் கணக்கில் போலந்து வீரர் ஹுபர்டியிடம் தோல்வியுற்றார். மகளிர் பிரிவில் உலகின் முதல்நிலை வீராங்கனை நவோமி ஒசாகா 6-0, 6-7, 6-1 என்ற செட் கணக்கில் யானினாவை வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். செரீனா வில்லியம்ஸ் 6-3, 1-6, 6-1 என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் ரெபாக்காவையும் வீனஸ் வில்லியம்ஸ் 7-6, 6-1 என்ற ஸ்பெயினின் கார்லாவையும் வென்றனர். யூரோ கோப்பை கால்பந்து 2020 தகுதிச் சுற்று ஆட்டங்களில் இங்கிலாந்து, பிரான்ஸ் அணிகள் வெற்றி பெற்றுள்ளன. செக் குடியரசு இங்கிலாந்து இடையே நடைபெற்ற ஆட்டத்தில் 5-0 என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி பெற்றது. அந்த அணியின் நட்சத்திர வீரர் ரஹீம் ஸ்டெர்லிங் அற்புதமாக ஹாட்ரிக் கோல் அடித்தார். கேப்டன் ஹாரி கேன் கிடைக்கப்பெற்ற பெனால்டி வாய்ப்பை பயன்படுத்தி கோலாக்கினார். மால்டோவாவில் நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் உலக சாம்பியன் பிரான்ஸ் 4-1 என்ற கோல் கணக்கில் மால்டோவாவை வீழ்த்தியது.
Well, I think there's a few trying to claim offside, but he looks to have been on. Yeah, he was on.
மேலும் லிஸ்பனில் நடைபெற்ற ஆட்டம் ஒன்றில் நடப்பு சாம்பியன் போர்ச்சுகல் உக்ரைன் போதிய ஆட்டம் கோலின்றி டிராவில் முடிவடைந்தது. முன்னணி வீரர் ரொனால்டோவால் கோல் அடிக்க முடியவில்லை. IPL cricket போட்டியில் இன்று 2 போட்டிகள் நடைபெறுகின்றன. மாலை 4 மணிக்கு கொல்கத்தாவில் நடைபெறும் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. மும்பையில் இரவு 8 மணிக்கு தொடங்கும் மற்றொரு போட்டியில் மும்பை தில்லி அணிகள் மோத உள்ளன. சென்னையில் நேற்று நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் பெங்களூரு அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீழ்த்தியது. டாஸ் வென்ற சென்னை அணியின் கேப்டன் MS Dhoni பந்துவீச்சை தேர்வு செய்தார். இதையடுத்து முதலில் விளையாடிய பெங்களூரு அணி 17.1 ஓவரில் 70 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பின்னர் விளையாடிய சென்னை அணி 17.4 ஓவர்களில் 3 விக்கெட்டை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கான 71 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இனி வானிலை. தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் வறண்ட வானிலையே நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் அடுத்த 2 தினங்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் அதிகாலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய இந்தியாவை கட்டமைப்பதில் இளைஞர்கள் பெரும் பங்கு வகிக்க குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தல். அடுத்த மாதம் 11ஆம் தேதி மக்களவை முதற்கட்ட தேர்தல். நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடலோர காவல் படையினர் கைது செய்துள்ளனர். மொசாம்பிக் நாட்டில் புயலில் சிக்கித் தவித்த 192 பேரை இந்திய கடற்படை மீட்டுள்ளது. Sultan Azlan Shah hockey India இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. பொதிகையின் செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது அடுத்த செய்தி அறிக்கை மாலை 6 மணிக்கு. வணக்கம்.